வணக்கம் நண்பர்களே. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பண்ருட்டி போயிருந்தேன். அங்கே ஒரு திருமண நிகழ்ச்சி எங்கள் உறவினர் முறையில். ஒரு ஹோட்டல் அறையில் தங்கியிருந்தோம். அதிகாலை ஒரு ஐந்து மணிக்கு எழுந்திரிச்சு பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி கடை, காலையில் அஞ்சு மணி அஞ்சே கால் இருக்கும் அந்த கடைக்கு நான் போகும்போது. அந்த நேரத்துலேயே ரொம்ப பிஸியாக இருக்குது. பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இருக்குது. டீ கடையும் இருக்குது, பெட்டி கடையும் இருக்குது. அதனால் டீ குடிக்க வர்றவங்க, காஃபி குடிக்க வர்றவங்க அப்படின்னு நிறைய கூட்டம். காலையில் நியூஸ் பேப்பர் வாங்க வர்றவங்க, அப்புறம் சோப்பு, பேஸ்ட்டு, இப்படி நிறைய சிகரெட்டு அப்படி நிறைய வாங்குறாங்க அந்த கடையில். ரொம்ப பிஸியாக இருக்குது அந்த கடை. உடனே நான் போய் அன்றைக்கி தேவையான சோப்பு, பேஸ்ட்டு அப்படி வாங்குகிறேன். உடனே அந் அந்த கடையில், அந்த பெட்டி கடையில் ஒரு அம்மா தான் இருந்தாங்க. அவங்க வந்து அந்த கூட்டத்தை வந்து ரொம்ப திறமையாக டீ டோக்கன், காஃபி டோக்கன் கேட்குறவங்களுக்குலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காசை வாங்கி கல்லால் போடுறாங்க. அப்புறம் என்னென்ன பொருள் யார் யார் கேட்குறாங்களோ எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி ஒரு பிஸியான நேரமாக இருக்குது. நான் எனக்கு தேவையான பொருள் ஒரு அஞ்சாறு பொருள்களை சொல்கிறேன், அவங்க எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. நான் உடனே கேட்டேன், அதோடு சேர்த்து இந்த சோப்பு, பேஸ்ட்டு, ஷாம்பு அதெல்லாம் வாங்குகிறேன். நான் வாங்கிட்டு திருநூறும் கேட்குறேன். உடனே அந்த அம்மா திருநூறு பாக்கெட் ஒரு ரெண்டு மூணு பாக்கெட், அந்த சின்ன பாக்கெட் ஐந்து ரூபா பத்து ரூபாவில் இருக்க மாதிரி பேக்கெட்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு கேட்குறாங்க, இது திருநூறு வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் இப்போ நெத் பயன்படுத்துறதுக்கா இல்லை வேறு ஏதாவது பூஜைக்காங்கய்யான்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், இல்லைங்கம்மா, திருநூறு நம்ம நெத்தியில் வைக்கிறதுக்கு தான், குளிச்சுட்டு வைக்கிறதுக்கு தான்மா அப்படின்னு சொல்கிறேன். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த எடுத்த திருநூறு பாக்கெட்டை அங்கேயே வச்சுட்டு வேறு ஒரு சின்ன திருநூறு பாக்கெட் எடுக்கிறாங்க. அது ஆல்ரெடி பிரிச்சிருக்கு, அதை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி வச்சுருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு கால்வாசி தான் இருக்கும் அந்த திருநூறு பாக்கெட், அதை எடுக்கிறாங்க. உடனே நான் சொன்னேன், இதை நான் அப்படியே வேணால் கொடுங்கம்மா, இது கூட நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் இல்லை இல்லைங்கய்யா, இது இது மாதிரி கேட்குறவங்களுக்காக வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சின்ன நியூஸ் பேப்பர் அதை கிழித்து அதில் வந்து இந்த திருநூறுலேருந்து கொஞ்சம் கொட்டுறாங்க. உடனே நான் சொல்கிறேன், நான் பெருசாக நெத்தி நிறைய திருநூறு வைக்கிற பழக்கம் எனக்கு, அதனால் அம்மா நான் கொஞ்சம் திருநூறு நிறைய வைப்பேங்கம்மா அப்படிங்கிறேன். பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொட்டுறாங்க தாராளமாக. கொட்டிட்டு இது போதுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆ போதுங்கம்மா அப்படின்னோடனே அதை மடிச்சிடுறாங்க. அந்த நியூஸ் பேப்பரை மடித்து இப்போ நான் வாங்கின பொருள்கள் அதுக்கான தொகையும் இந்த திருநூறையும் அதில் வச்சு எனக்கு கொடுக்குறாங்க. உடனே நான் கேட்குறேன், அம்மா இந்த திருநூறுக்கு எவ்வளோங்கம்மா அமௌண்ட்டுன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இது திருநூறுக்கு எதுவும் அமௌண்ட் இல்லைங்கய்யா, நீங்கள் வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா நான் எத்தனையோ இது மாதிரி ஊர்கள் பயணம் செய்திருக்கிறேன், பல இடங்கள் பயணம் செய்திருக்கிறேன். இது மாதிரி இரவு நேரங்களில் போய் வாங்கியிருக்கிறேன், அதிகாலை நேரங்களில் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கும் இதே மாதிரி அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும்.
ஆனால் ஒரு திருநூறு பேக்கெட்டுங்கிறது சின்ன திருநூறு பேக்கெட் அப்படின்னும் போது ஒரு ஐந்து ரூபாயிலேருந்து பத்து ரூபாக்குள்ளே கிடைக்குது. அங்கே அவங்க கடையிலையும் அது இருக்குது, அதை தான் அவங்க எடுத்தாங்க. அதை என்கிட்ட கொடுத்து அவ்வளோ பிஸி நேரத்தில் பல பேரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு வாங்கி காசு கொடுக்கணும். அந்த நேரத்தில் அவங்க வந்து அந்த ஒரு திருநூறு பேக்கெட்டை எனக்கு அதில் அஞ்சு ரூபா த திருநூறு பேக்கெட்டை வச்சு அதை என்கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா நான் அதை வாங்கிட்டு தான் வரப்போகிறேன், அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சுது. ஆனால் அந்த பிஸி நேரத்தில் கூட அப்படி செய்யாமல் திருநூறு நெற்றியில் வைத்துக்கொள்ள திருநூறு தானே, அதுக்கு காசு வாங்க வேணான்னு சொல்லிட்டு தனியாக அதுக்குன்னு ஒரு நியூஸ் பேப்பர் கிழிச்சு கொஞ்சமாக திருநூறை கொட்டி மடித்து கொடுத்துட்டு அதுக்கு காசும் வாங்காமல், இந்த ரெண்டு விஷயமுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நாம் வந்து கடையில் வேலை செய்கிறவர்கள் அல்லது நாமளே இவ்வளோ மெனக்கெடுவோமா ஒரு விஷயத்துக்காக அப்படின்னு யோசித்து பார்க்குற போது அந்த பெட்டிக்கடையில் இருக்கிற அந்த பெண்மணி எனக்கு ரொம்ப உயர்வாக தெரிஞ்சாங்க அந்த தருணத்தில். ரொம்ப அதாவது ஃப்ரீயாக இருக்கிறாங்க கடையில் அப்படின்னா கூட அவங்க இதெல்லாம் செய்யலாம். ஆனால் அதிகாலை நேரம் ரொம்ப பிஸியாக இருக்கிற நேரத்தில், ரெண்டாவது விஷயம், அந்த திருநூறு பாக்கெட் இருக்குது, அதை எடுத்து அதில் வச்சு இந்தாங்க அதுக்கு நான் அதுக்கும் சேர்த்து பில் பண்ணியிருந்தாங்கன்னா நான் கொடுத்துட்டு தான் வரப்போகிறோம் நம்ம. அதையும் அவங்க செய்யலை. மற்ற பொருள்களுக்கெல்லாம் பில் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து கொஞ்சமாக திருநூறை கொட்டி மடித்து நியூஸ் பேப்பரில் கொடுத்துட்டு அதுக்கு காசும் வாங்க, அதுக்கு ஒரு ரெண்டு ரூபா பில் பண்ணியிருந்தாலும் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க செய்த விதம் இருக்கிறதே எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது நண்பர்களே. இப்படி பல மனிதர்கள் இருக்கிறாங்க அங்கங்கே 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 ஒரு ஆச்சரியத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய. எனக்கு அன்னைக்கு பொழுதே நான் வந்து ஆச்சரியமாக அவங்கள பற்றி நினைத்து கொண்டே இருந்தேன். ஏன்னா இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. நம்ம வந்து மனிதர்கள் ரொம்ப மோசமான சமூகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், மனிதர்கள் ரொம்ப மோசமானவர்களாக இருக்காங்க அப்படின்னு நாம் பேசி கொண்டிருக்கிற போது, அல்லது அப்படிப்பட்ட மனிதர்கள் நிறைய பேரை நம்ம சந்தித்து கொண்டிருக்கிற போது, இதை போல் யாரோ ஒரு முன்பின் தெரியாத ஒரு பெண்மணி, ஒரு பெட்டி கடையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி காலையில் அஞ்சே கால் மணிக்கு நமக்கு ஒரு விஷயத்தை, ஒரு அனுபவத்தை, ஒரு இனிமை இனிமையான அனுபவத்தை கொடுக்குறாங்க பாருங்கள். இதுதான் இந்த உலகம், இதுதான் மனிதர்கள், இப்படிப்பட்ட மனிதர்களையும் கொண்டது தான் இந்த உலகம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனக்கு டக்குன்னு ஒரு குறள் ஞாபகம் வந்தது. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. பிறர் பொருளையும் தன் பொருளாக எண்ணி வணிகம் செய்ய வேண்டும்னு அந்த குறள் மேலோட்டமாக சொல்லுகிறது. நான் அதை எப்படி அர்த்தப்படுத்திக்கிறேன்னா, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி, முறையாக வ வணிகமும் செய்யணும், அதே நேரத்தில் தம்மை போல நினைத்து வாங்குகிறவர்களும் தம்மை போன்றவர்கள் தான் நினச்சி தன்கிட்ட ஒரு தனக்குன்னு நினச்சி எப்படி செய்வோமோ அப்படியே அவர்களுக்கும் வியாபாரம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது அதில். இந்த அம்மா செய்தது வந்து அவங்க அந்த குறளை படிச்சிருப்பாங்களா தெரியுமா தெரியாதா, அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஆனால் அதன்படி அவங்க வாழ்கிறாங்க பாருங்களேன். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது எனக்கு. இப்படியும் சில மனிதர்கள் அங்கங்கு அங்கங்கு இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு நமக்கு அவங்க அந்த நம்முடைய வாழ்க்கைக்கு சில போதனைகளை நமக்கு அவர்கள் நடத்துகிறார்கள். ஒரு வாழ்க்கை பாடத்தையே அவர்கள் நடத்துகிறார்கள் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். கா அதிகாலை நேரத்தில், ஒரு பிஸியான நேரத்தில் ரொம்ப நிதானமாக பக்குவமாக அந்த அம்மா வேலை செய்கிறாங்க. இந்த நிதானம், இந்த பக்குவம், இந்த இந்த தெளிவு, இதெல்லாம் எனக்கு அன்னைக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லி கொடுத்தது. நன்றி. இதை போல் மற்ற சில மனிதர்களையும் கூட நான் உங்களுக்கு தொடர்ந்து அறிமுகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.